உங்கள் மிகப்பெரிய எதிரி வெளியில் இல்லை, அவன் உங்களுக்குள் இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் உங்கள் அனுமதியுடனேயே அவன் உங்கள் சக்தியையும் கவனத்தையும் மன அமைதியையும் திருடிக் கொண்டிருக்கிறான். இது ஒரு உருவகம் அல்ல, இது ஒரு உளவியல் உண்மை. பலர் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த நினைக்கிறார்கள். அவர்கள் புதிய திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள், கடினமாக உழைக்கிறார்கள், உடற்பயிற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களின் மனதிற்குள் இருக்கும் இந்த திருடனை அவர்கள் கவனிப்பதே இல்லை. இந்த ஒரு மனப்பழக்கம் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களை ஒரே இடத்தில் வைத்திருக்க போதுமானது. அது உங்கள் ஆற்றலை உறிஞ்சி உங்களை சந்தேகத்தாலும் கவலையாலும் நிரப்புகிறது. இந்த வீடியோவில் தொன்னூற்றொன்பது சதவீத ஆண்கள் தங்களை அறியாமலேயே செய்யும் அந்த ஒரு மனப்பிழையைப் பற்றி நாம் ஆழமாக பார்க்கப் போகிறோம். இது வெறும் கோட்பாடு அல்ல, இது ஒரு நடைமுறை வழிகாட்டி. இந்த வீடியோவின் முடிவில் இந்த மனத்திருடனை நீங்கள் தெளிவாக அடையாளம் காண்பீர்கள். மேலும் அவனை உங்கள் மனதிலிருந்து நிரந்தரமாக விரட்டுவதற்கான சக்தி வாய்ந்த ஸ்டோயிக் கருவிகளையும் பெறுவீர்கள். இது உங்களை சராசரி மனிதரிடமிருந்து வேறுபடுத்திக் காட்டும் அறிவு. மிகச் சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்படும் ஒரு ரகசியம். நீங்கள் எப்போதாவது எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக கவலைப்பட்டு நிகழ்காலத்தின் அழகை இழந்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கீழே கருத்துக்களில் பகிருங்கள். உங்கள் சிந்தனைகளை படிப்பது எனக்கு ஆர்வமாக உள்ளது. நாம் ஒரு கவனச்சிதறல் யுகத்தில் வாழ்கிறோம். ஒவ்வொரு திசையிலிருந்தும் தகவல்கள் நம்மை தாக்குகின்றன. சமூக ஊடகங்கள், செய்திகள், மின்னஞ்சல்கள், விளம்பரங்கள் என அனைத்தும் நமது கவனத்திற்காக போட்டியிடுகின்றன. இந்தச் சூழலில் ஒரு மனிதன் தன் மனதின் மீது கட்டுப்பாட்டை வைத்திருப்பது என்பது முன்னெப்போதையும் விட கடினமாகிவிட்டது. பிரச்சனை என்னவென்றால், இந்த வெளிப்புற குழப்பம் நமது உள் உலகத்திலும் ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறது. நாம் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கத் தொடங்குகிறோம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்குமா? இந்த உறவு நீடிக்குமா? நிதி நிலையில் ஸ்திரத்தன்மை இருக்குமா? போன்ற ஆயிரக்கணக்கான கேள்விகள் நம் மனதை ஆக்கிரமிக்கின்றன. இந்த கேள்விகள் இயல்பானவை. ஆனால் அவை கட்டுப்பாட்டை மீறும்போதுதான் அவை ஒரு நச்சுப் பழக்கமாக மாறுகின்றன. இந்த மனப்பழக்கத்தை எதிர்மறையான கற்பனை என்று அழைக்கலாம். அதாவது நடக்காத, ஒருவேளை நடக்கவே வாய்ப்பில்லாத மோசமான சூழ்நிலைகளைப் பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திப்பது நம் மூளை நம்மை பாதுகாப்பதற்காக வடிவமைக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு புதருக்குப் பின்னால் ஒரு புலி இருக்கிறதா என்று கற்பனை செய்வது நம் உயிரை காப்பாற்றியது. ஆனால் இன்று அதே மூளை வரப்போகும் மின்னஞ்சலைப் பற்றியோ ஒரு முக்கியமான சந்திப்பைப் பற்றியோ புலியை காண்பது போல் கற்பனை செய்கிறது. இது தேவையற்ற மன அழுத்தத்தையும் ஆற்றல் இழப்பையும் உருவாக்குகிறது. இந்த வீடியோவின் நோக்கம் இந்த காலாவதியான பாதுகாப்பு மெக்கானிசமை அடையாளம் கண்டு அதை நவீன உலகிற்கு ஏற்ற ஒரு சக்தி வாய்ந்த மனநிலையாக மாற்றுவது எப்படி என்பதை உங்களுக்கு கற்பிப்பதாகும். முதலில் இந்த மனத் திருடனின் உண்மையான பெயரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உளவியலில் இதை கேடாஸ்ட்ரோஃபைசிங் கட்டாஸ்ட்ரோஃபைசிங் அல்லது பேரழிவு சிந்தனை என்று அழைப்பார்கள். இது ஒரு சிறிய எதிர்மறையான நிகழ்வை எடுத்துக்கொண்டு அதை கற்பனையிலேயே மிக மோசமான விளைவாக மாற்றுவதாகும். உதாரணமாக, உங்கள் முதலாளி உங்கள் மின்னஞ்சலுக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை. ஒரு சாதாரண மனம் அவர் பிஸியாக இருக்கலாம் என்று நினைக்கும். ஆனால் பேரழிவு சிந்தனை கொண்ட மனம், நான் ஏதோ தவறு செய்துவிட்டேன், என் வேலை போகப் போகிறது, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன் என்று ஒரு தொடர் எதிர்மறை சிந்தனைகளை உருவாக்கும். இது ஒரு சிறிய தீப்பொறியை எடுத்து மனதிற்குள் ஒரு காட்டுத் தீயை உருவாக்குவது போன்றது. இந்த மனப்பழக்கத்தின் மிகப்பெரிய அபாயம் என்னவென்றால், அது மிகவும் நுட்பமானது. அது உங்கள் சொந்த சிந்தனை போலவே ஒலிக்கும். நான் யதார்த்தமாக இருக்கிறேன் அல்லது நான் மோசமான சூழ்நிலைக்கு தயாராகிறேன் என்று நீங்கள் உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. நீங்கள் தயாராகவில்லை. நீங்கள் உங்களை நீங்களே மனரீதியாக சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் மனம் யதார்த்தத்திற்கும் கற்பனைக்கும் உள்ள வேறுபாட்டை தெளிவாக புரிந்து கொள்கிறது. யதார்த்தம் என்பது இப்போது என்ன நடக்கிறது என்பது. கற்பனை என்பது உங்கள் மனதில் நீங்கள் உருவாக்கும் கதைகள். தொன்னூற்றொன்பது சதவீத ஆண்கள் இந்த கற்பனைக் கதைகளில் வாழ்ந்து தங்கள் உண்மையான ஆற்றலை இழக்கிறார்கள். நீங்கள் அந்த ஒரு சதவீதத்தில் இருக்க விரும்பினால் உங்கள் மனதில் ஓடும் கதைகளை கேள்வி கேட்கத் தொடங்க வேண்டும். இதுதான் மனோதிடத்தின் முதல் படி. இந்த பேரழிவு சிந்தனை உங்கள் சக்தியை எப்படி திருடுகிறது? அதை நான்கு முக்கிய வழிகளில் செய்கிறது. முதலாவது மற்றும் மிக முக்கியமானது உங்கள் கவனம். கவனம் என்பது உங்கள் மனதின் நாணயம். அதை நீங்கள் எங்கு முதலீடு செய்கிறீர்களோ அது வளரும். நீங்கள் இல்லாத பிரச்சனைகளின் மீது உங்கள் கவனத்தை முதலீடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமே வளரும். ஒரு மணி நேரம் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுவது என்பது நிகழ்காலத்தில் ஒரு மணி நேரத்தை நீங்கள் இழந்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றிருக்கலாம், உங்கள் உடலை வலுப்படுத்தியிருக்கலாம், அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை ஒருபோதும் நடக்காத ஒரு போருக்கு தயாராவதற்காக செலவிட்டீர்கள். இரண்டாவதாக, அது உங்கள் மன ஆற்றலை உறிஞ்சுகிறது. உங்கள் மூளை ஒரு பேட்டரி போன்றது. ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் ஆற்றல் தேவை. தேவையற்ற கவலைகளும் எதிர்மறை கற்பனைகளும் உங்கள் மூளையின் பேட்டரியை மிக வேகமாக தீர்த்துவிடும். காலையில் நீங்கள் புத்துணர்ச்சியுடன் எழுந்திருக்கலாம். ஆனால் பத்து நிமிட கவலைக்குப் பிறகு நீங்கள் சோர்வாகவும் உத்வேகம் இல்லாதவராகவும் உணர்வீர்கள். இது ஏனென்றால் உங்கள் மன ஆற்றல் முழுவதும் உண்மையான சவால்களை எதிர்கொள்வதற்கு பதிலாக கற்பனையான நிழல்களுடன் சண்டையிடுவதில் வீணடிக்கப்பட்டுவிட்டது.
வலிமையான ஆண் என்பவன் தன் ஆற்றலை எங்கே செலவழிக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருப்பான். அவன் தன் மன ஆற்றலை வீணாக்க மாட்டான். இன்று நாம் ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொண்டோம். உங்கள் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் அந்த திருடனை அடையாளம் கண்டோம். பேரழிவு சிந்தனை என்ற அந்த பழக்கம் எப்படி உங்கள் கவனத்தையும் சக்தியையும் அமைதியையும் திருடுகிறது என்பதை புரிந்து கொண்டோம். நினைவில் கொள்ளுங்கள், இதன் முக்கிய பாடம் இதுதான். உங்கள் கவனம் என்பது உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்து. அதை ஒருபோதும் நடக்காத எதிர்காலங்களில் செலவிடாதீர்கள். அதை நிகழ்காலத்தில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் உண்மையான சக்தி இருக்கும் இடம் அதுதான். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்தி, உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள உங்கள் செயல்கள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் ஒழுக்கம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். இதுதான் ஸ்டோயிசிசத்தின் இதயம். இது ஒரு முறை பார்க்கும் வீடியோ அல்ல, இது ஒரு பயிற்சி. இனு முதல் உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு கவலையையும் கேள்வி கேளுங்கள். இது என் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்று உங்களையே கேளுங்கள். இல்லை என்றால் அதை விடுங்கள். ஆம் என்றால் அதை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக அதற்கான நடவடிக்கையை எடுங்கள். இதுதான் பலவீனமான மனிதனுக்கும் வலிமையான ஸ்டோயிக் மனப்பான்மை கொண்ட மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் அந்த வலிமையான மனிதனாக மாற தகுதியானவர். இந்த அறிவு பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை அளித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் இது போன்ற ஆழமான உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். இறுதியாக ஒரு கேள்வி. இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான ஒரு கொள்கை என்ன? அதை உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள்? உங்கள் பதில்களை கீழே உள்ள கருத்துகள் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மெய்.